என் அன்புக்குரியவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். வாழ்க்கை என்பது ஒரு பயணம். இந்த பயணத்தில் எல்லாருக்கும் லட்சியங்கள் உண்டு, நோக்கங்கள் உண்டு, விருப்பங்கள் உண்டு, தரிசனங்கள் உண்டு. ஒவ்வொருவரும் ஒரு லட்சியத்தோடு ஓடுகிறார்கள். நன்றாய் படிக்க வேண்டும் என்று விரும்புகிற பலர் பல பட்டப்படிப்புகளை வாங்குகிறார்கள். அவர்கள் இருதயம் திருப்தி அடைவதில்லை. ஒரு சிலரெல்லாம் 50 வயது முடிகிற வரைக்கும் படித்துக்கொண்டே இருக்கிறார்கள். ஏனெனில் படிக்க வேண்டும், பட்டம் பெற வேண்டும் என்பது அவர்களுடைய ஆசை. சரி, தொழில் செய்கிறவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் எத்தனை கோடிகள் வந்தாலும் திரும்ப திரும்ப அந்த கோடிகளை தொழிலிலே போட்டு இன்னும் முன்னேற முயற்சி செய்கிறார்கள். இதை போல இந்த உலகத்தில் பல காரியங்களுக்கு முயற்சிக்கிற மக்கள் பலர். சிலருக்கோ மற்றவர்கள் முயற்சிக்கிறதை பார்த்து இவர்களுக்கு ஏக்கம், ஆதங்கம், சில வேளைகளில் எரிச்சல், பொறாமை இருந்த போதிலும் இவர்களும் முயற்சிக்கிறார்கள். விருதாவாய் பல நேரங்களில் முயற்சிக்கிறார்கள். ஞானியாகிய சாலமோன் தன்னுடைய புஸ்தகத்தில் பல வாழ்க்கை பாடங்களை எழுதியிருக்கிறார். இந்த வாரத்தில் அந்த வாழ்க்கை பாடத்தை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். கர்த்தர் பேசுகிற வார்த்தைக்கு நீங்கள் உங்கள் இருதயத்தை திறந்து கொடுத்து கீழ்ப்படிய வேண்டும். இன்றைக்கு ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். பிரசங்கியின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 9வது வசனம். ஆசையானது அலைந்து தேடுகிறதை பார்க்கிலும் கண் கண்டதே நலம். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, ஆசையானது அலைந்து தேடுகிறதை பார்க்கிலும் கண் கண்டதே நலம். அதாவது ஞானி எழுதுகிறான், என் ஜனங்களே, எவ்வளவோ காரியத்தை அலைந்து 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 நான் தேடினேன், என் மனதில் திருப்தி இல்லை. அதே அதிகாரம் 7வது வசனம் இப்படி சொல்கிறது, மனுஷன் படும் பிரயாசம் எல்லாம் அவன் வாய்க்காகத்தானே, அவன் மனதுக்கோ திருப்தி இல்லை. உலகத்தில் மக்கள் பல காரியங்களுக்கு பின்னதாக ஆசையாக அலைகிறார்கள், ஆனால் மனதுக்கோ திருப்தி இல்லை. ஒருவேளை உங்கள் வாழ்க்கை இன்றைக்கு அப்படி இருக்கிறதா? நான் அதை முயற்சிக்கிறேன், இதை முயற்சிக்கிறேன், அதை பிரயாசப்படுகிறேன், இதில் பிரயாசப்படுகிறேன், இரவும் பகலும் உழைக்கிறேன், கடினமாய் சம்பாதிக்கிறேன், ஆனால் மனதுக்கோ திருப்தி இல்லை என்ற ஒரு நிலைமையில் நீங்கள் இருக்கிறீர்களா? இன்றைக்கு நின்று நிதானித்து உங்கள் வாழ்க்கையை சிந்தித்து சீர்படுத்த வேண்டிய ஒரு நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள். உங்கள் ஆசைகள் அடுத்தடுத்து பல காரியங்களை தொடர்கிறது. ஞானி எழுதுகிறார், கண் கண்டதே நலம், உனக்கு இருப்பது போதும் என்று எண்ணு, அதற்காக முயற்சிகள் எடுக்க வேண்டாம் என்று அல்ல. தேவையற்ற ஆசைகளோடு சில காரியங்களை தொடராதே.
ஒரு கணவன் மனைவி திருமணம் செய்து கொண்டார்கள் என்றால் தனக்கு கடவுள் கொடுத்த இந்த மனைவி போதும் என்று புருஷன் நினைக்க வேண்டும். மனைவியும் அப்படித்தான், எனக்கு தேவன் தந்த இந்த கணவன் போதும், நிலையில்லாத இந்த உலக வாழ்க்கையில் கொஞ்சம் வருஷங்கள் வாழப்போகிறோம், இவரோடு நான் திருப்தியாய் வாழுகிறேன் அல்லது இவளோடு நான் திருப்தியாய் வாழுகிறேன் என்று நினைக்க வேண்டும். ஆனால் திருமணமாகி பல வருஷங்கள் ஆகியும் இவளை திருமணம் செய்ததை விட இன்னும் அழகான ஸ்திரீகள் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள், அவர்களை செய்திருக்கலாமே. இவரை திருமணம் செய்ததை விட இன்னும் செல்வவான்கள் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள், அவர்களை செய்திருக்கலாமே என்று நினைப்பீர்கள் என்றால் உங்கள் ஆசை அலைகிறது என்ற அர்த்தம். எனக்கு அன்பானவர்களே, தொழில் செய்கிறீர்கள், இரவெல்லாம் நித்திரை செய்யாமல் தொழில் செய்கிறீர்கள், ஒரு காரியத்தை அடையும்படி இரவும் பகலும் கண் விழிக்கிறீர்கள். முடிவில் எதை சாதிக்கப் போகிறோம்? எதை செய்து முடிக்கப் போகிறோம்? ஞானி எழுதுகிறான், மகனே மகளே, ஆசையானது அலைந்து தேடுகிறதை விட இருப்பது போதும் என்று திருப்தியாயிரு. அதற்காக பிரயாசப்படாதே என்று சொல்லவில்லை. செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை முழு பலத்தோடும் செய் என்றும் வேதம் சொல்லுகிறது. தேவையற்ற விதத்தில் ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு அநேக காரியங்களை முயற்சிப்பதை விட இருப்பதில் திருப்தியாகி எஞ்சிய நாட்களை ஆண்டவரோடும் ஆண்டவருக்காகவும் செலவழிப்பீர்கள் என்றால் அதுதான் ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை. இன்றைக்கு நின்று நிதானித்து, தேவனே இருப்பது போதும் என்று எண்ணுகிறேன், இனி உள்ள வாழ்நாளில் நான் உமக்காக பிரயாசப்படுவேன், உமக்காக கடினமாய் உழைப்பேன் என்று ஆண்டவருக்கு உங்கள் வாழ்க்கையின் நேரங்களை செலவழியுங்கள். ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். அன்பின் ஆண்டவரே, நல்ல பிதாவே, இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களும் ஓடுகிறார்கள் ஓடுகிறார்கள், இறுதி மூச்சு வரைக்கும் ஓடுகிறார்கள், எதையோ பற்றி கொள்ளும்படி, எதையோ பிடித்து கொள்ளும்படி. ஆனால் ஞானி எங்களுக்கு இன்றைக்கு சொல்லி வைத்திருக்கிறாரே, ஆசையானது அலைந்து தேடுவதை பார்க்கிலும் கண் கண்டதே நலம் என்று. இருப்பதில் திருப்தியாகி எஞ்சியுள்ள காலத்தை இயேசுவோடும் இயேசுவுக்காகவும் செலவழிக்க உங்க பிள்ளைங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்கிறோம். எங்களை பண்படுத்தி பரிசுத்தப்படுத்தி பயன்படுத்துங்க ஆண்டவரே. இயேசு ராஜாவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அருமையானவர்களே, இருப்பதில் திருப்தியாயிருங்கள், இயேசுவுக்காக தொடர்ந்து ஓடுங்கள். அதுவே அர்த்தமுள்ள வாழ்க்கை. இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.